ஜனாதிபதி ANURAKUMARA திசாநாயக்காவுக்கும் அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் இறக்குமதியாளர் சங்கத்துக்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது. சில நாடுகளில் நிலவும் யுத்த சூழ்நிலை காரணமாக அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் இறக்குமதி பாதிக்கப்படுமா என ஜனாதிபதி குறித்த சங்கத்திடம் வினவியுள்ளார். இதற்கு பதிலளித்த அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் இறக்குமதியாளர்கள் சங்கம் இதுவரையில் தமது இறக்குமதி நடவடிக்கைகளுக்கு எவ்வித தடைகளும் ஏற்படவில்லை என தெரிவித்துள்ளது. அத்துடன் எதிர்வரும் பண்டிகை காலத்தில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களை தட்டுப்பாடின்றி இறக்குமதி செய்ய நடவடிக்கை எடுக்குமாறும் ஜனாதிபதி ANURAKUMARA திசாநாயக்கா சங்க பிரதிநிதிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். எல்பிட்டி பிரதேச சபை தேர்தலில் வாக்காளர்கள் எவ்வாறு வாக்குரிமையை பயன்படுத்த வேண்டும் என்பது குறித்து தேர்தல் ஆணைக்குழு அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. ஆணைக்குழுவால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கை பின்வருமாறு. இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் உப தலைவர் பதவியில் இருந்தும் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியில் இருந்தும் பாரத் அருள்சாமி பதவி விலகும் கடிதத்தை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமானுக்கு நேற்று மாலை அனுப்பி வைத்துள்ளார். மக்களினதும் கட்சி அங்கத்தவர்களினதும் எதிர்பார்ப்புகளை மீறி எதிர்வரும் பொது தேர்தலில் இந்த நாட்டினை வங்குரோத்து நிலைக்கு அடையச் செய்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் தங்களது சுயநல அரசியலுக்காக கண்டி மக்களை அடகு வைத்த உறுப்பினர்களோடு இணைந்து தாம் போட்டியிட தயார் இல்லை எனவும் கட்சியின் தீர்மானத்துக்கு அமைவாக மக்களின் எதிர்பார்ப்புக்கு அப்பால் தன்னால் செயல்பட இயலாது என்பதன் காரணமாக இந்த முடிவை தான் எடுத்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் மக்களின் நலனுக்காகவே கட்சி தீர்மானங்களை மேற்கொள்ள வேண்டுமே தவிர சில தனி நபர்களின் வளர்ச்சிக்காக மாத்திரமே கட்சி முடிவுகளை எடுக்கக்கூடாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நேற்று மாலை மருதானை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தாமரை கோபுரத்தின் 29வது மாடியில் இருந்து 3வது மாடிக்கு குதித்து தற்கொலை செய்து கொண்ட பாடசாலை மாணவி குறித்த தகவல்களை போலீசார் வெளியிட்டுள்ளனர். உயிரிழந்தவர் கொள்ளுப்பிட்டி பிரதேசத்தைச் சேர்ந்த 16 வயதுடையவர் என போலீசார் தெரிவித்தனர். விசாரணையில் குறித்த பாடசாலை மாணவி கொழும்பில் உள்ள சர்வதேச பாடசாலை ஒன்றில் 11ஆம் தரத்தில் படித்து வருவதும் பாடசாலை முடிந்து தாமரை கோபுரத்துக்கு சென்று 29வது மாடியில் இருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். மேலும் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் கொம்பனி தெரு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அடுக்குமாடி குடியிருப்பிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்ட பாடசாலை மாணவன் மற்றும் மாணவியின் தோழியான இவர் குறித்த சம்பவத்தால் கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகியிருந்ததாக அவரது தந்தை போலீசில் வாக்குமூலம் அளித்துள்ளார். சடலம் திடீர் மரண பரிசோதனை செய்யப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக கொழும்பு போலீஸ் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மருதானை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் சார்பில் ஊடகவியலாளர் ARV Loshan Colombo மாவட்டத்தில் போட்டியிடவுள்ளார். தமிழ் முற்போக்கு கூட்டணியினால் நேற்று கொழும்பில் நடத்தப்பட்ட ஊடக சந்திப்பில் அக்கட்சியின் தலைவர் மனோ கணேசன் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அத்துடன் கொழும்பில் நடைபெற்ற அறகலைய போராட்டத்தில் தமிழ் மக்களின் சார்பில் லோஷன் பங்களித்ததாகவும் மனோ கணேசன் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை புதிய அரசாங்கம் தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், ஜனாதிபதி ANURAKUMARA திசாநாயக்கா மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவார் என தான் நம்புவதாகவும் தெரிவித்துள்ளார். நடைபெற இருக்கும் பாராளுமன்ற தேர்தலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிட உள்ளதாக சசிகலா ரவிராஜ் தெரிவித்துள்ளார். நேற்று யாழ்ப்பாணத்தில் உள்ள தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தனின் இல்லத்தில் வேட்புமனுவில் கையொப்பமிட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் இணைந்து அவர்கள் எல்லோருடன் சேர்ந்து பயணித்து இந்த எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதையிட்டு நான் மிகவும் பெருமைப்படுகின்றேன். எனது கணவர் மாமனிதர் ரவிராஜின் பாதையில் நான் தொடர்ந்து பயணித்து தமிழ் தேசியத்துக்காக நான் தொடர்ந்து பயணித்து அவர் விட்ட பயணத்தை தொடர வேண்டும் என்று எண்ணி இந்த கூட்டணியுடன் நான் சேர்ந்து இயங்குகின்றேன்.
வலிமை இழப்பொன்றிற்குட்பட்ட வாக்காளர் ஒருவருக்கு வாக்களிப்பு நிலையத்தில் வாக்குச்சீட்டை அடையாளமிட்டுக் கொள்வதற்கு உதவியாளர் ஒருவரை உடன் அழைத்துச் செல்வதற்கு தேவையான சட்ட ஏற்பாடுகள் குறித்து தேர்தல் ஆணைக்குழு அறிக்கையொன்றை விடுத்துள்ளது. ஆணைக்குழுவினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கை. கொழும்பு கட்டுநாயக்கா நெடுஞ்சாலையின் ஒரு பாதையை தற்காலிகமாக மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பராமரிப்பு பணிகள் காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த மாதம் முழுவதும் பராமரிப்பு பணிகள் நடைபெறும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் திரு சமன் ஸ்ரீ ரத்நாயக் அவர்கள் யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபரும் தெரிவத்தாட்சி அலுவலருமான மருதலிங்கம் பிரதீபன் அவர்களை இன்று மாவட்ட செயலக அரசாங்க அதிபர் அலுவலகத்தில் சந்தித்து கலந்துரையாடினார். இக்கலந்துரையாடலில் தற்போதைய வேட்பு மனு கையேற்றல் தொடர்பாகவும் எதிர்வரும் நவம்பர் மாதம் 14ஆம் தேதி நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தல்கள் தொடர்பாகவும் யாழ்ப்பாண மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் முன்னேற்பாடுகள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது. இக்கலந்துரையாடலில் தேர்தல்கள் திணைக்களத்தின் பிரதி ஆணையாளர் திரு எஸ் அச்சுதன் அவர்களும் கலந்து கொண்டார். எதிர்வரும் பொது தேர்தலில் போட்டியிட இளைஞர்கள் மற்றும் பெண்களுக்கு அதிக வாய்ப்புகளை வழங்குமாறு அனைத்து தரப்பினரையும் பெப்ரல் அமைப்பு கேட்டுக்கொள்கிறது. தேர்தல் ஆணைக்குழுவினால் அறிவிக்கப்பட்டுள்ள வேட்பு மனுக்களை கையளிக்கும் வேளையில் ஆர்ப்பாட்டங்கள் இன்றி செயற்பாடுகளை முன்னெடுக்குமாறும் கோரப்படுவதாக அதன் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹான் எட்டியாராச்சி தெரிவித்தார். பொது தேர்தல் பிரசாரத்தின் போது சட்டத்திற்கு முரணான மற்றும் சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைவிக்கும் எந்த ஒரு வேலை திட்டத்திலும் ஈடுபட வேண்டாம் எனவும் அனைத்து அரசியல் கட்சிகளையும் கேட்டுக்கொள்கிறோம் என பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் மேலும் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் கூட்டணியின் இன்றைய ஊடக சந்திப்பில் பொலனறுவை மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கீன்ஸ் நெல்சன் கலந்து கொண்டு உரையாற்றுகையில்,
මේ ආණ්ඩුව කියන දේ නොකරන, නොකිය දේ කරන ආණ්ඩුවක් බවට පත් වෙලා තියෙන එක අද රටේ ජනතාව පිළි අරගෙන තියෙනවා. විශේෂයෙන්ම පහුගිය සති දෙක තුන මේ රටේ ඇතිවෙච්ච සිදුවීම් ගැන අපි කතා කරනකොට දැන් හොඳම උදාහරණය තමයි වත්මන් ජනාධිපතිතුමා යනවා කටුව දේවස්ථාන මේ ස්ථානට යනවා. ගිහිල්ලා එතන නැවතත් මේ ප්‍රහාරට ලක්වෙච්ච අයගේ වේදනාව පාරලා නැවතත් ජනතාවගේ අනුකම්පාව දිනා ගන්න හදන වත්මන් ජනාධිපතිතුමාට එතනදී එක මිනිස්සෙක් ප්‍රශ්නයක් අහනවා. හැබැයි අපි කවදත් පිළි අරගෙන තියෙනවා වත්මන් ජනාධිපතිතුමා එතුමා රටේ ජනතාවට බොහොම ලස්සනට කතා කරාට හැබැයි මේ කතා කරපු හැම දෙයක් ගැනම මේ මහ පොළොවේ යථාර්ථයක් බවට කරගන්න බැරි වෙන එක ගැන රටේ මිනිස්සු පිළි අරගෙන තියෙනවා මේ වෙනකොට.
மார்பு புற்றுநோயை தடுப்பதற்கு மக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் சுகாதார அமைச்சின் ஊடாக விழிப்புணர்வு திட்டங்கள் மக்கள் மத்தியில் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பெருந்தோட்ட பகுதியில் வாழும் மக்கள் இந்த நோய் குறித்து விழிப்புணர்வு இன்மையால் இந்நோய் பற்றி பெரிதாக கருத்தில் கொள்வதில்லை. அத்தோடு சுகாதார அதிகாரிகளால் பரிசோதனைகள் முன்னெடுக்கப்படும் போது அதில் கலந்து கொள்வதற்கு ஆர்வமும் காட்டுவதில்லை. நோய் வரும்போது மாத்திரமே பல்வேறு பிரச்சனைகளுக்கு பொதுமக்கள் முகம் கொடுக்கிறார்கள். இந்த நோய் தொடர்பாக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் லிந்துல பொது சுகாதார வைத்திய காரியாலயத்தின் வைத்திய அதிகாரி துரைராஜா ரேஷ்னி மற்றும் பொது சுகாதார அதிகாரிகளினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விழிப்புணர்வு பேரணியும் வீதி நாடகமும் நேற்று லிந்துலை நகரத்தில் இடம்பெற்றது. வைத்தியசாலையில் இருந்து பேரணியாக வந்தவர்கள் விழிப்புணர்வு பதாதைகளை ஏந்தியவாறு பேண்ட் வாத்திய இசையுடன் பேரணியில் பங்கேற்றனர். இந்த நிகழ்வில் சுகாதார அதிகாரிகள், தலவாக்கலை பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள், சமுர்த்தி உத்தியோகத்தர்கள், அதிபர், ஆசிரியர்கள், பாடசாலை மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேல் சப்ரகமுவா, மத்திய உவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும், காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் சப்ரகமுவா மற்றும் வடமேல் மாகாணங்களிலும், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையிலும் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதுபோன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது VAIBZ TV YouTube தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள www.vaibznews.com, vaibsnews.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.